வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? மாவிளை தோரணம் கட்டுறேன். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டு நல்லபடியாக எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். செவிலியும் சொல்லுது, எல்லாரும் நல்லா இருப்பீங்க, அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக இருக்கணும். இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன். உங்கள் கஷ்ட நஷ்டத்தை என்கிட்ட சொல்கிறீங்க, எனக்கு அந்த தெய்வம் மாதிரி என்னை நினச்சிக்கிட்டு சொல்கிறீங்க. உங்கள் கஷ்டம் ஜாடாவும் நீங்கி இந்த வருஷத்தோட எல்லாரும் சீரும் சிறப்புமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன். கோயிலுக்கு போயிட்டு வருவோம். அர்ச்சனை சாமானை எடுத்துட்டு வா.
இதோ எடுத்துகிட்டு வந்துட்டேம்மா அர்ச்சனை ஜாமான்லாம்.
சரிம்மா. நீங்களும் இது மாதிரி எல்லாம் கோயிலுக்கு போய் ஒரு சாமியை கும்பிட்டுட்டு சீரும் சிறப்புமாக இருக்கணும்னு உங்கள் கஷ்டத்தையெல்லாம் அவர்கிட்ட சொல்லிட்டு சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வாங்க. இந்த தமிழ் புத்தாண்டை சந்தோஷமாக கொண்டாடுங்க. எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடுங்க. சீரும் சிறப்புமாக இருக்கும் உலகம்.
சரி வாங்க, இந்த மாவாழை தோரணத்தை கட்டிட்டு நிலக்கதவுக்கெல்லாம் மஞ்சள் பொட்டெல்லாம் வச்சுட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
சரிம்மா.
நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் போய் நிலக்கதவுக்கெல்லாம் பொட்டு வச்சுட்டு வந்துடுறேம்மா.
வச்சுட்டு வாம்மா.
வாங்க, இப்போ நிலக்கதவுக்கெல்லாம் பொட்டு வச்சிடலாம். நில அருகாலில் இப்படி இப்படி ஒரு 3 இடத்துல துண்ணூறு வச்சு, அப்புறம் மஞ்சள் வச்சு நடு சென்டரில் அப்புறம் பொட்டு வைக்கணும். நில அருகாலில் தான் அம்பாள் இருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் 4 கிழமையிலெல்லாம் இது மாதிரி பொட்டு வைக்கிறோம். காலையிலேயே வீடு வாசல்லாம் நல்லா அலசிட்டு நிலக்கதவெல்லாம் நல்லா தொடச்சிட்டு இப்போ பொட்டு வச்சுக்கிட்டு இருக்கோம். தமிழ் புத்தாண்டை சிறப்பாக வரவேற்போம். இதே மாதிரி எல்லா நிலக்கதவுலையும் நில அருகாலுக்கெல்லாம் இதே மாதிரி பொட்டு வச்சுட்டு வந்துடுவோம். அப்பா வந்து நிலைக்கு வந்து மாவிளை தோரணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
புது வருஷத்துக்கு புத்தாண்டுக்கு மாவிளை தோரணம் கட்டி பொட்டு வச்சுக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் காலையில்.
ஆமாம், இந்த மாவிளை தோரணம் பொட்டு வைக்கிறதெல்லாம் அதெல்லாம் அப்பாவோட வேலை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் மாவிளை தோரணம். கோயிலுக்கும் போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்தாச்சு. அடுத்தது இனிமேல் சமையல் வேலை தான். என்னம்மா வெங்காயம் அரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்மா, நீ காய் வாங்க போனில்ல?
ஆமாம்.
வரட்டுன்னு வெங்காயத்தை அரிஞ்சு வைப்போம்னு அறிகிறேன். காயை வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆ, வாங்கிட்டு வந்துட்டோம்மா.
கொண்டா பார்ப்போம்.
இந்தாங்க, இதெல்லாம் தாங்க வாங்கியிருக்கோம். கத்திரிக்காய், புதினா மல்லி, முட்டைக்கோசு, கேரட்டு, அவரைக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய், சவு சவு, தக்காளி.
இத்தனை கறியும் போட்டு இன்னைக்கு சமைப்போம், பார்ப்போம் வாங்க. அருமையான சாப்பாடு கூட்டோட சமைப்போம். இன்னைக்கு வடை பாயசத்தோட சமைப்போம். எல்லாரும் நீங்களும் சிறப்பாக சமைச்சு சிறப்பாக சாமி கும்பிடுங்க. உலகம் முழுக்களும் நல்லா இருக்கணும். ஆண்டவனை நான் வேண்டிக்கிறேன். எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் 100 ஆண்டு வாழணும்னு எல்லாருக்கும் நான் வேண்டிக்கிறேன். நான் காய்கறி அரியிறேன். நீ இப்போ அடுப்பு பற்ற வை, சமைச்சு விடு.
இந்தாங்க தண்ணி, காய்கறி அரிய. முதல்ல பருப்பை வேக வச்சுட்டேன். இப்போ தான் வேக வச்சுருக்கேன்.
பாருங்க, சாம்பார் ரெடி ஆகிட்டு தாளிச்சும் கொட்டியாச்சு. கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், மாங்காய் போட்ட சாம்பார், காய்கறி சாம்பார். அருமையாக சாம்பார் ரெடி ஆகிட்டு ரெண்டு அடுப்புலையே அடுத்தடுத்தது உலைய வச்சு சாதத்தை வடித்து கறியும் ஆக்கிடலாம். சாம்பார் இறக்கிட்டு உலைய வச்சு அரிசியும் போட்டாச்சு. சாதம் இங்கே வேகட்டும். உள்ளே போய் நம்ம காயெல்லாம் தாளித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். எல்லாமே ஒரே அடுப்பில் செஞ்சுட்டு இருந்தோம்னா லேட்டாகும், அதுக்கு தான். இது அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இப்போ வீட்டுக்குள்ளே வந்து முட்டைக்கோஸ் கேரட் பொரியல் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ மாங்காய் பச்சடி தான் செய்ய போகிறேன். அதை உங்களுக்கு வீடியோவாக எடுத்துடுறேன் பாருங்கள். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்சிச்சு, கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு அதை போட்டுக்கலாம். இந்த இண்டோலியம் எண்ணெய் சட்டி என்ன செய்யுதுன்னா, எது போட்டோம்னாலுமே நல்லா பொட பொட பொடன்னு பொரிய மாட்டேங்குது. இப்போ நம்ம அலுமினிய சட்டியில் கடுகு போட்டோம்னா அப்படி வெடிக்கும்ல. இதில் எது போட்டாலுமே நல்லாவே பொரிய மாட்டேங்குது. நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா இண்டோலியம் எண்ணெய் சட்டியில்? உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். கொஞ்சம் ஸ்லோவாக தான் பொரியுது. சரி, 2 பட்டை மிளகா புட்டு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு மாங்காய், ஒட்டு மாங்காய் நம்ம தோல் சீவிட்டு இது மாதிரி சீவு கட்டையில் சீவி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு, நம்ம வெல்லம் தான் போட போகிறோம், அதனால் கொஞ்சமாக உப்பு, அப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி, போதும். மாங்காய் வேகணும்ல, அதுக்கு ஒரு 2 நிமிஷம் வேகட்டும், நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். இல்லை கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம், போதும். ஏன்னா இந்த அளவுக்கு வெந்துருச்சு, சீக்கிரமாகவே வெந்து போயிடும். இந்த மாதிரி சீவிட்டு நம்ம செய்யல. இவ்வளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், நாட்டு சர்க்கரை தான் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் கூட போட்டுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா இனிப்பாக இருக்கட்டும்னு தான் நிறைய சர்க்கரை போட்டிருக்கேன். இந்த தமிழ் புத்தாண்டுக்கு முக்கியமாக இந்த மாங்காய் பச்சடி எல்லாருமே செய்வோம். எதுக்காகனா உப்பு, உரப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, இனிப்பு எல்லாமே இதில் கலந்துருக்கும். அதுக்காக தான் இந்த மாங்காய் பச்சடி செய்வாங்க எல்லாருமே. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த மாங்காய் பச்சடி. பார்த்திங்கன்னா ஒரு அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இது ஒரு 2 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சோண்டு தேங்காய் திருவி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான் மாங்காய் பச்சடி. நீங்கள் மாங்காய் பச்சடி எப்படி செய்வீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சாதத்தை வடிச்சிட்டு இந்த அடுப்புலேயே வடையை தட்டிடலான்னு எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் தான் நான் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெயில் தான் வடை தட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், உளுந்து மாவு எப்படி அரைச்சி வச்சுருக்கோன்னு. இப்போ வடையை தட்டிடலாம். விறகடுப்பில் சமைக்கிறது ஒன்றும் கஷ்டம்லாம் இல்லைங்க, ரொம்ப ஈஸி தான். ரொம்ப சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிரும். நல்லா அனல் நல்லா கொடுக்குமா, அதனால் சீக்கிரமாகவே நம்மளுக்கு வேலை ஆகும் இதில். அப்புறம் இதில் சமைக்கையில் சுவையுமே ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம விறகடுப்புலையே சமைக்கிறது. அப்புறம் உருளைக்கிழங்கு இன்னும் வறுக்கலை, அதை எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வறுவல் வந்து இந்த அடுப்பில் செய்யையில் தான் நல்லாயிருக்கும், நல்லா முறுவலாக வரும். அதுக்காக இந்த பாருங்கள், வேக வச்சு உருளைக்கிழங்கு வேக வச்சு உரித்து இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை விறகடுப்பில் செய்யையில் நல்லா நல்லா முருகலாக வறுக்கலாம், அதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். வடையை எடுத்துகிட்டு இந்த அடுப்புலேயே வறுத்துடலாம். இப்போ மணி என்ன இருக்கும், மணி ஒரு 12 மணி இருக்கும். இன்றைக்கி வெள்ளை உளுந்து தான் போட்டிருக்கேன், நல்லா குண்டு குண்டாக வந்திருக்கு. வடை தட்டி எடுத்துட்டோம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கா? நல்லா புஸ் புஸ்ன்னு குண்டு குண்டா.
அவ்வளோதான். இப்போ அப்பளம் பொரித்து எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போது வடையை தட்டி எடுத்துட்டு அந்த எண்ணெய் சட்டிலே உருளைக்கிழங்கு வறுத்துக்கலாம். அந்த எண்ணெயெல்லாம் எடுத்துட்டேன். அது தேங்காய் எண்ணெயில் தட்டினேனா அதனால் அந்த எண்ணெய் வேணான்னு அதை எடுத்துட்டு, இது கோல்டு வின்னர் ஆயில் தான், அதில் தான் உருளைக்கிழங்கு வறுக்க போகிறேன். கொஞ்சம் கடுகு உளுந்து, கடுகு உளுந்து பொரிஞ்சிருச்சு. இந்த உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோமா, அதை சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அந்த மிளகாத்தூளில் நம்ம பெருஞ்சீரகம் சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் அது மட்டுமே போதும், வேறு எதுவும் போட தேவையில்லை. அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ எல்லாத்தையும் பெரட்டி விட்டுறலாம். அவ்வளவுதாங்க. நான் இப்படி தான் உருளைக்கிழங்கு வறுப்பேன். உருளைக்கிழங்கு வறுவல் வீடியோ ஒரு நாளைக்கு போடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், ஆனால் திரும்பவும் கேட்டிருந்தீங்க, அதனால தான் இவ்வளவு தான். நான் அப்படி தான் சிம்பிளாக தாங்க வறுப்பேன். நல்லா அந்த அனலில் ரொம்ப அடுப்பை எரிய விடாமல், இங்கே பாருங்கள் விறகெல்லாம் இல்லை, இந்த அனல்லையே அப்படியே போட்டுருவேன். இன்னும் கொஞ்சோண்டு எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். அது மிளகாத்தூள் தான் அந்த அளவுக்கு கலர். அவ்வளவுதான். அடுப்பெல்லாம் எரிக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி கலந்து கொடுத்து அப்படியே போட்டோம்னா கொஞ்சம் செத்த நேரம் கழித்து அப்படியே பரட்டி பரட்டி விட்டோம்னா நல்லா முருகலாக அந்த மேல் ஓடெல்லாம் அப்படியே முருகலாக வந்துடும். அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எதுவும் நான் வெங்காயம் அது இது எல்லாம் எதுவும் போட்டு தாளிக்க மாட்டேன். இப்படி தான் நான் வறுத்து எடுத்துப்பேன். இது அப்படியே கிடக்கட்டும். நம்ம சாமி கும்பிட்றதுக்கு போய் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு வந்தோம்னா இது ரெடி ஆகிடும். இதையும் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டுறலாம். இப்போ உருளைக்கிழங்கு ரெடி ஆகிட்டு எப்படி வந்து செவந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? ஒரு மாதிரி கலகலன்னு சவுண்டு வருது பாருங்கள். ஒன்றோட ஒன்று தண்டக்கூடாது, அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். அவ்வளவுதான். பள்ளி எடுத்துக்குவோம். அம்மா போய் அதுங்காட்டிலையும் படுத்து ஒரு தூக்கம் போட்டாச்சு. அம்மா மணி ஆகிட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட்லாம் வாங்க. எங்கே அப்பா? அப்பா என்ன வரலையா?
அப்பா என்ன வரல.
சரி வாங்க சாமி கும்பிடுவோம், அதுங்காட்டிலையும் வந்துடுவோம்.
சரிம்மா. கடவுளே, புத்தாண்டு வாழ்க்கை.
இவர் வந்து எங்கள் சின்ன பையன். பெரிய பையன் வரல, அவருக்கு லீவு கிடைக்கல, அதனால் வரல.
சகல செல்வம் பெற்று 100 ஆண்டு வாழணும்.
மொத்தமாக எல்லா சமையலையும் பார்த்துடலாமா? சாதம், உளுந்து வடை, உருளைக்கிழங்கு வறுவல், மாங்காய் பச்சடி, முட்டைகோஸ் கேரட் பொரியல், சாம்பார் எப்படி இருக்குது பாருங்கள். சேமியா பாயசம், தக்காளி ரசம் கொஞ்சம், அப்பளம், அப்புறம் தயிர் கொஞ்சம். சாப்பாடெல்லாம் நல்லா இருக்காப்பா?
நல்ல சாப்பாடுலாம் நல்லா சூப்பராக இருக்குது. அடைப்பாசத்தோட நல்ல சாப்பாடு. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
இந்த பக்கம் எங்கள் வீட்டுக்காரவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நீங்கள் எல்லாம் சாமி கும்பிட்டீங்களா? எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். பாய்.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.